ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெப்பனா அதுக்கு பதிலா அதுக்கு பிரதியாக யார் ஒரு ராஜா, அதுவும் குரங்கு ராஜா, இந்த குரங்கு ராஜாவை கொன்னுட்டா சரியாப்படுது. என்ன உங்க மனுஷன் இருக்கதா தெரியலையே, வரிசா கேள்வி கேட்டான் வாலி. கடைசியா சொன்னா ராமா, இதெல்லாம் சமாதானம் இல்லை, நான் உண்மையான காரணம் சொல்றேன் கேளு. ஏன் உன்னால என்ன பண்றேன்னே தெரியல தெரியுமா? ஆவியை சனகன் பெத்த வண்ணத்தை அமிழ்தில் வந்த தேவியை திரிந்தனை திகத்தன போலும் செய்கை. ஆவியை உனக்கு ஆவியான ஸ்ரீதேவி நாச்சியார் சீதையை, சனகன் பெத்த வண்ணத்தை ஜனகன் பெற்றிருக்கிற அன்னமான நாச்சியாரை, அமிழ்தில் வந்த தேவியை அமிழ்திலே தோன்றிய தேவியை பிரிந்தனை பிரிந்து போயிட்டாய். நீ என்ன பண்றாய் நீ உனக்கு தெரியல ராமா. அவ கூட இருந்திருந்தா நீ என்ன பண்றாய்ன்னு நீ அறிவாய். அவ இல்ல பிரிஞ்சு போட்டபடியால உனக்கு ஒண்ணுமே தெரியல. ரொம்ப அழகாத்தான் விசாரித்தார். இதை ஏன் ராமன் இந்த காரணத்தை சொல்லலேன்னா, எந்த புருஷனானு சொல்லுவனா, என்னுடைய மனைவி பக்கத்துல இல்ல, அதனால ரொம்ப என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல, தெரியாமலே பண்ணிட்டேன்னு யாரும் பேசிக்க மாட்டான். வாலிக்கு அந்த கவலை இல்லே சொல்றேன். தான் வேதாந்த தேசிகனார் தானும் கோதா ஸ்துதியில ரொம்ப அழகா தெரிவித்தார். திக் தட்சிணாபி பரிபக்திரிப புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாவதாராத். ரொம்ப அழகா தெரிவிக்கிறார் சுவாமி. பெருமாள் பெரிய பெருமாள் தெற்கு நோக்கி சயனித்தாரே எதுக்கு தெரியுமான்னார். உடனே நாம பாட்டெல்லாம் தேடுவோம். தேடின உடனே தென்னிலங்கத்தை நோக்கி வைத்தான் பகவான், லங்கையை நோக்கினார். இல்ல மண்ணுடைய விபீஷணனுக்காய் மலர்கண் வைத்த விபீஷணனை பார்த்து நின்னூத்தர சொன்னார். தேசன எல்லாம் பொய், இவன் ஆறையும் பார்த்துட்டு இந்த பகவான் படுத்துட்டு இருக்கல. பின் ஆறு பார்த்துட்டு இருக்கா தெரியுமா? தெற்க இருக்குன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை சேவிச்சுட்டே படுத்துட்டு இருக்கான், ஆண்டாளை பார்த்துட்டே படுத்துட்டு இருக்கான். அதை நீர் சொல்றீரே, ஆழ்வார்கள்லாம் சொல்ல மாட்டேங்கிறாளேன்னார். அவ சொல்ல மாட்டா, நான் தான் சொல்லுவேன்னார். ஏன்னு கேட்டா இந்த ஆழ்வார்கள்லாம் அவனுக்கு மாமனார் இல்லையோ, இந்த பெரிய ஆழ்வார் மாமனார், இவெல்லாம் கூட பிறந்தவாள் இல்லையா, சின்ன மாமனார் பெரிய மாமனார். இந்த சின்ன மாமனார் பெரிய மாமனாரா என்னுடைய மருமக பிள்ளை என் பெண்ணையே பார்த்துட்டு சயனிச்சுட்டு இருக்கான், யாரானு வெட்கத்தை விட்டு சொல்லுவாளா? அதனாலதான் மறைச்சுட்டான் இந்த ஆழ்வார்கள்லாம். இப்ப நான் சொல்றேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை. திக் தட்சிணாபி பரிவர்த்திரிப புண்ணியலப்தாது சர்வோத்தரா பவதி தேவி சவாவதாராத் என்ன சாதித்தாராம். ஆக ராமனே வெட்கப்பட்டு சொல்லாம வந்துட்டான். ஆனா உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அவளை பிரிந்தனை திகத்தன போலும் செய்கை. ஆக சீதை இருந்தால் பரஸ்வ சௌலபியங்களுக்கு நிதானம் சீதா சம்பந்தம், சகல கல்யாண குணங்களும் அவள் இருந்தால் தானே ஒளிவிடுகிறது. ஆக யஷ்டிம் அவனுக்கே ஊன்றுகோலாக இருக்கிறாள். அவனும் ஊன்றிக்கணும்னா ஆழ்வார் தெரிவித்தா சங்கு தங்கு முன்கை நங்கை. சங்கு தங்கு முன்கை நங்கை. சங்கு சங்குன்னா சங்கு சராகா போட்டு இருக்கிற வளையல் சங்குன்னா சங்கு தங்கு முன்கை. பெரிய பிராட்டியாருடைய முன்கை இருக்கும் இல்லையா, இந்த சங்குங்கிற வளையல் விழவே விழாதான், எப்பவும் அப்படியே இருக்குன்னார் ஆழ்வார். அது என்ன வளையல் விழாதுன்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டாள் தானும் பாசுரத்துல சொன்னாரே, சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து. சீரார் வளையல் பாசுரம். வளையலுக்கு என்ன சீர்மைன்னா தங்கத்துல பண்ணிருக்காளா இல்ல வைரம் வச்சு அழைச்சிருக்காளா? என்ன சீர்மை வளையலுக்குன்னா ஒண்ணுமில்லை, கையை விட்டு களையாதிருக்கிற வளை சீர்மைன்னு.
அதென்ன கையை விட்டு கழட்டலன்னா கழட்ட போறது இல்லை, அது பெருசானார். ஒரு கதை வேடிக்கையா உடனே வியாக்கியாத எழுதி வச்சார். இந்த வேடிக்கை கதையெல்லாம் அவ்வளவா எழுத மாட்டான். எங்கேயான ஒரு இடத்துல அவளுக்கே போரும், எத்தனை சாஸ்திரம் எழுதுறதுன்னு தோணிப்படும். நடுவுல எங்கேயான ஒரு இடத்துல வேடிக்கை கதையை எழுதி வைப்பா. அந்த மாதிரி ஒரு கதை இது. ஒருத்தன் புதுசா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் ஊருக்கு போகணும்னு கிளம்பினானாம். இந்த தானு பண்ணிட்டு இருக்கானே ஒரு சர்வபத்னி, அவளை விட்டுட்டு போறதான் முடிவு பண்ணான். முதல்ல சொன்னா யாமி, யாமின்னா சம்ஸ்கிருதத்துல நான் போயிட்டு வரேன்னு அர்த்தம். சொன்ன உடனே இவளுக்கு அப்படியே உடல் இழைச்சு படுது. இப்பதான் புதுசா கல்யாணம்னா பிரிஞ்சு இருக்க முடியுமா? பாதி உடம்பா போயிட்டா 15-20 வளையல் அடிக்கின்றாளாம். இப்ப உடம்பு இழைச்சு போன உடனே பாதி வளையல் உடம்பு இழைச்சதுனால கீழே விழுந்தது, நொறுங்கி படுத்து பாதி உடஞ்சு படுத்து. நான் போயிட்டு வரேன்னு சொன்னதுக்கே இவளுக்கு பாதி வளையல் படுத்துனா நிஜமாவே கிளம்பி போனா இவளுக்கு பிராணனே போனாலும் போயிடும் நினைச்சுதான் பர்த்தா. அதனால அடுத்தது மாத்தினா நயாமி சேர்த்து சொன்னானா. நயாமின்னா நானே போலேன்னு அர்த்தம், நயாமின்னா உன்னை கூட்டின்னு போட்டேன்னு அர்த்தம். இப்ப பார்த்தா நயாமின்னா சந்தோஷம், நயாமின்னா பரம சந்தோஷம். என்னையும் கூட்டின்னு போட்டா சந்தோஷம் தானே. மிச்ச பாதி வளையலும் கீழே விழுந்தது உடஞ்சு விட்டுனார். இது எதுக்காக? ஏற்கனவே உடம்பு இழைச்சு படுத்து பாதி வளையல் கீழே விழுந்தது. இப்ப எதுக்காக விழுந்ததுன்னா கூட போறோங்கிற ஆனந்தம், உடம்பு பெருத்தது வெடிச்சு உடஞ்சு படுத்து. ஏற்கனவே இழைச்சு போய் கீழே விழுந்துதான், இப்ப உடம்பு தான் வெடிச்சு பெருத்து படுத்தோம் இல்லையா படுத்துனார். வைக்காத அந்த கதையை சொல்லிட்டு தெரிவித்தார். இந்த பாமர ஸ்திரீக்கே இவனோட விட்டு பிரிந்து இந்த மாதிரி இழைக்கும் பருக்கும்னா சீதை அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதா அகலகில்லே நிறையுமென் நலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. ஒரு வினாடி பிராட்டி அவன் திருமார்பு விட்டு பிரிய மாட்டான். அந்த வளையலுக்கு என்ன ஏத்தம் தெரியுமா? களையாத வளையலாம். ஏன் களையறது இல்ல தெரியுமா? அந்த வளையல்லாம் போறேன்னு சொன்னாத்தானே வள களையணும், அழைச்சிட்டு போறேன் போலேன்னு சொன்னாத்தானே வள களையணும். அந்த மாதிரி பேச்சே பகவான் அவனிடத்துல பேசுறது இல்லைன்னா அவன் என்னைக்கு பிரிந்தான் வளையல் கடல. அதனாலதான் ஆழ்வார் சங்கு தங்கு முன்கை நங்கைனார். இந்த சங்குங்கிற வளையல் கையை விட்டவளுக்கு பிரியாதான், அது சீரார் வளையொலிப்பார். அப்படி பிரியாம இருந்தா தான் அவனுக்கு நிதானம், அவனுக்கு பெருமை. அதனாலதான் இந்த இடத்துல யஷ்டிம் அவனுக்கே ஊன்று கோலாக இருக்கிறாள். ஆர்தராம் புஷ்கரணீம் யஷ்டிம், அவனுக்கு மூன்று கோலாம் பெரிய பிராட்டியார் அதை சாதித்தது. யஷ்டிம்னா மத்தொன்னு கோல்னா உன்னிக்கிற கோல் இல்ல, கோல் போன்ற மெலிந்த இடை படைத்தவள் யஷ்டி. அவ்வளவு இடம் மெலிசா இருக்குமான்னா சாமுத்திரிகா லட்சணம் சொல்றது. மேலையெல்லாம் அவயவங்கள் இருந்து கீழே அங்கங்கள் இருக்கிறபடியாலே நடுவுல இடுப்புன்னு ஒண்ணு இருக்கணும் என்ன ஊகிச்சு தெரிஞ்சுக்கணுமா. அவ்வளவு சின்னதா இருக்கணுமா இடுப்புங்கிறது. இப்படி கைவிரல், அவனுடைய கைவிரல் இப்படி வச்சா இதுக்குள்ள இடுப்பு அடங்கணுமா, அவ்வளவு மெலிசா இருக்கணும் இடுப்புன்னு சொல்லி சாஸ்திரம். பிராட்டி தான ராமநாவண யுத்தம் எல்லாம் முடிஞ்சு படுது. ராமன் புஷ்ப விமானத்துல எல்லாரையும் ஏத்தினான். உட்காத்தி வச்சுட்டு தானும் அயோத்திக்கு போனோம். அவன் பயப்பட்டான், விபீஷணா இந்த பரதன் பாவுக்கன் 14 வருஷம் முடிஞ்ச உடனே வந்து குதிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், நாளை காத்தாலைக்குள்ள நான் போய் சேரலையோ அவன் சித்தையில குதிச்சுடுவான், என்னால பரதனை சமாதானப்படுத்த முடியாது, ஐயோ எவ்வளவு சீக்கிரம் போகணும்னு தெரியலையே கேட்டான் ராமன். கவலைப்பட வேண்டாம், குபேரன் இடத்துல தூக்கி வந்து எங்க தமையனார் வச்சிருக்கார் புஷ்ப விமானம், அதுல ஏறி உட்கார்ந்துக்கோ, உடனே கொண்டு போய் உன்னை விட்டுடும். உட்காத்தி வச்சுட்டான். சரி ஏறி அமர்ந்தான் ராமன், சீதை, லக்ஷ்மணன் 3 பேர் அமர்ந்துட்டு சுக்ரீவா போயிட்டு வரட்டுமா, விபீஷணா போயிட்டு வரட்டுமா, நன்றி போயிட்டு வரேன்னு விட்டான்.
சுக்ரீவன் பார்த்தா இதுக்கா இத்தனை பாடுபட்டான், இது என்ன ஏதோ அரசியல்வாதி பேசாம நன்றி போயிட்டேங்கிறாய் நீயும், அதுக்காக நாங்க பட்டோம், திரும்ப நாட்டுக்கு போக வேண்டாமா, நீ உன் தாய்மார்களோட சேர்றதை பார்க்க வேண்டாமா, பட்டாபிஷேகத்தை நாங்க கண்ணார கண்டு கழிக்க வேண்டாமா, நாங்களும் கூட வருவோம்னா சரி ஏறிக்கோ. புஷ்பவிமானம் எல்லாருக்கும் இடம் கொடுத்தது. ஏறுனா ஆகாசத்துல போனா வழியில கிஷ்கிந்தா ராஜ்யம் வந்தது, இந்த குரங்குகளுடைய ராஜ்யம். சுக்ரீவன் மெதுவா கேட்டான், எங்க பத்னிமார்கள்லாம் ரொம்ப விட்டு சிரமப்பட்டிருக்கா, அவளையும் போய் அழைச்சுன்னு வரட்டுமா கேட்டான் சுக்ரீவன். இவன் எங்கன்னு சொல்றது, ராமனுக்கு உள்ளூர பயம். மனுஷ ஸ்திரீகளை அலங்காரம் வேண்டுவானாலே நாழியாகும், இது வானர ஸ்திரீ வேற, இது இன்னும் எத்தனை நாழி அலங்காரம் வேண்டு வர போறது. அபிஸ்வரஸ்த சுக்ரீவ, சுக்ரீவா சீக்கிரம் போனே வந்தேன்னு வா, உடனே அழைச்சுன்னு வானா. நேர போனா சுக்ரீவன் எல்லாரையும் தூக்கினா கூட்டு வந்தாயிடுத்து ஏறி உட்கார்ந்துட்டான். இந்த பெண்ணு குரங்குகள்லாம் இப்ப ஒரு ஆசையாம், இவ்வளவு தூரம் நம்ம பர்த்தாக்கள்லாம் இந்த சீத்தைக்காக சிரமப்பட்டிருக்காளே, அப்படி என்னதான் அழகு இவரிடத்துல இருக்குன்னு பாத்துருவோம். என்ன ஒண்ணு ஒண்ணா கிட்டக்க வருது. ஹனுமான் எல்லாரையும் தூர போ தூர போங்கிறார். இது ஒண்ணு ஒண்ணு வந்து பார்த்தா முதல்ல கண்ணை பார்த்துதான், இது என்ன பெருசா இருக்கு இவளுக்கு கண்ணு ஒண்ணு சொல்லிட்டு. குரங்குக்கு கண்ணு சின்னதா இருக்கும், அது என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா சின்னதா கண்ணு இருந்தா தான் உலகத்துல அழகுன்னு அது நினைச்சிட்டு இருக்கு. பார்த்த உடனே இது என்ன கண்ணு விஷாலாட்சி, அது சொல்லித்தாரே தான் வால்மீகி கிளியே தெரிவித்தாரே, நாராயண உபாகமத்து சகபத்னா விஷாலாட்சா நாராயண உபாகமத்து, தான் விஷாலாட்சி பெரிய கண் படைத்தவளாம். சீதைக்கு அப்பப்ப விஷாலாட்சின்னு சொல்லியிருக்கா, அது ஏனோ தெரியல. இந்த சீவையிட்டவர்கள் கிரகங்கள்ல விஷாலாட்சின்னு பேர் வைக்க காணும். ராமாயணத்துல சீதைக்கு விஷாலாட்சி அடியன் சொன்னீங்கிறதுக்காக வச்சிட வேண்டாம், ஆறான்னு வச்சுட்டு வந்து இந்த சுவாமி தான் சொன்னார்னு யாரும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஆக விஷாலாட்சி நீண்ட பெரிய கண் படைத்தவளாம் தாயார். அந்த கண்ணை பார்த்துட்டு சொல்லிட்டு, இது என்ன சின்ன கண்ணை காணமே பெருசா இருக்கே ஒண்ணு சொல்லிட்டு, இன்னொருத்தி கிட்டக்க வந்து பார்த்துதான் இடுப்பு ரொம்ப சிறுத்திருக்கும், குரங்குக்கு இடுப்பு தான் இருக்கும். இந்த ரெண்டு பார்த்து நான் என்ன பண்ணிட்டு, இது என்ன இடுப்பே இல்லாத ஒரு பெண்ணுக்காகவா இவ்வளவு பாடுபட்டிருக்கா இத்தனாலும் இன்னொரு பெண்ணு தானே சொல்லித்தான். இது எல்லாம் வாஸ்தவம். பின்னாடி ஒண்ணு இங்க வாங்கோ இங்க வாங்க எல்லாரும் பார்க்காத உடனே இப்ப நான் பாத்திருக்கேன் இங்க வாங்கோன்னு என்னன்னு எல்லாரும் போய் பார்த்தா நது புச்சம், வாலே இல்லாத ஒரு பெண் என்ன கூண்டு வந்திருக்கான் ராமன் இப்போ என்ன கடைசி குரங்கு சொல்லித்தான். இப்படி எல்லாரும் சேர்த்து பார்த்து இந்த வால் இல்லாத குரங்குக்காகவா இத்தனை பாடும் பட்டா அப்படி சொல்லச்சே மத்தியமா ரொம்ப சிறுத்த இடை படைத்தவளாம் தாயார். அதத்தான் யஷ்டின்னு இந்த இடத்துல சாதிக்கிறார். ஆர்தராம் புஷ்கரணீம் யஷ்டிம், யஷ்டி மெல்லிய இடை படைத்தவள். கடைசியா சொன்னார் யாக கிரியையாகவே இருப்பவள். யஜ தேவ பூஜாயாம்னு தாத்து. ஆக யாக கிரியாயாகவே இருக்கிறாள், அதனால யஷ்டின்னு திருநாம. கடைசியா ஷடக்ஷரோக்கியம் மந்திரஹ சர்வயோக பலப்பிரதா ஓம் யஷ்டயே நமஹா என்கிறார். அது பிங்களாம். பிங்களாம்னா வறுத்தெடுத்த வார்த்தெடுத்த மஞ்சள் நிறத்தோட ஒளிபடுபவள் பிங்களாம். ரெண்டாவது அர்த்தம் சொன்னார் பிங்கன குபேரன், லா தானேன் தாது, குபேரனுக்கே செல்வத்தை கொடுத்தவள் பிங்களா. குபேரனுக்கு செல்வத்தை கொடுப்பள், பகவானுக்கும் செல்வமாக இருப்பள். திருவுக்கும் திருவாகிய செல்வா, பகவான் திருவுக்கும் திரு கஸ்ரீ ஸ்ரீயா, அவனுக்கே ஸ்ரீதேவி நாச்சியார்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.